பிரஜன் அவர்கள் தன்னுடைய நண்பரான விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட நான் பிக் பாஸை விட்டு கிளம்புறேன்டா சேது அப்படின்னு சொல்லிட்டு நடைய கட்ட போறது உறுதி. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த வீடியோவுடைய முடிவுல அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல தன்னுடைய மனைவியோடு ஜோடியாக ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்டாக உள்ள வந்தவர் பிரஜன். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை பிரஜன் அவர்கள் எல்லை மீறி செயல்பட்டு இருக்காரு. குறிப்பாக சேதுகிட்ட நான் சொல்லிடுவேன், சேதுகிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களுடைய பேரை சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜே பார்வதி விஷயத்துல கொஞ்சம் எல்லை மீறி நடந்துகிட்டாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. விஜே பார்வதியை சபையில இருக்கக்கூடிய எல்லாரையும் உட்கார வச்சு அவ பின்னாடி வந்து என்கிட்ட இப்படி பண்ணா அப்படின்னு விஜே பார்வதி ஆண்களுக்கு எதிராக ஆண்கள் கிட்ட தப்பாக நடந்துக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் கேமை ஆடிட்டு இருக்காரு. விஜே பார்வதிக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் மிஸ்டர் பிரஜன்? விஜே பார்வதி எப்படி கமருதீனை பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காளோ அதே தானே நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. பிரஜன் அங்க போய் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏய் பிரஜனை நீ சைட் அடிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னியா இல்லையா அப்படின்னு சாண்ட்ரா சொல்ல, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து விஜே பார்வதி வந்து ஆண்கள் கிட்ட தவறாக நடந்து கொள்ளக்கூடிய நபர் அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்றாங்க. சுபிக்ஷா கிட்ட சாண்ட்ரா சொல்றாங்க, என் முன்னாடியே என் புருஷனை சைட் அடிக்கிறேன் அப்படின்னு அவ சொன்னா செருப்பு பிஞ்சிரும் பார்வதி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சாண்ட்ரா சொல்றாங்க. ஆனா அப்படி அவங்க சொன்னதுக்கான எந்த ஃபுட்டேஜும் நேத்துல இருந்து நான் தேடி பார்த்துட்டேன், கிடைக்கல, கடல்லே இல்லையா. அதே மாதிரி ஜெயில்ல இருக்காங்க சாண்ட்ரா மற்றும் எஃப்ஜே. அப்போ ஒரு கான்வர்சேஷன் போகுது. அப்ப பிரஜன் சொல்றாரு, விஜே பார்வதி மாதிரி மட்டும் எனக்கு ஒரு தங்கச்சி இருந்துச்சு அப்படின்னா நான் விஷத்தை வச்சு கொன்னுடுவேன் அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ பெரிய கேவலமான ஸ்டேட்மெண்ட், எவ்வளோ சென்சிபிளான ஸ்டேட்மெண்ட். இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்ல இதே மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் ஒருத்தன் சொன்னான், ஆஹ் கள்ளிப்பாலை ஊத்தி கொன்னுடணும் அப்படின்னு. கள்ளிப்பால் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருந்த பல கிராமங்கள்ல பெண் குழந்தைகள் பிறந்தா கொடுத்து பெண் குழந்தைகளை கொன்னுகிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறி இப்பெல்லாம் பெண் குழந்தைகள் பிறக்காதா அப்படின்னு அவன் அவன் ஏங்க ஆரம்பிச்சிருக்கிறான். அப்படி ஒரு மாற்றம் அடைந்த சமூகமாக நம்ம மாறி இருக்கோம். இப்ப இந்த நேரத்துல வந்துட்டு விஜே பார்வதி எனக்கு தங்கச்சியா பிறந்திருந்தான்னா அவளை விஷம் வச்சு கொன்னுடுவேன் அப்படின்னு பிரஜன் சொல்றது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் அப்படின்னு பாத்துக்கங்க. இதை இந்த வீக்கெண்டு விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையான்னு கேட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்ரஸ் பண்ணியிருக்கணும். பிரஜன் இது மட்டும் இல்ல, விளக்குமாற கையில வச்சுக்கிட்டு பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு திவாகருக்கு எதிராக பேசினாரா இல்லையா? இதே திவாகர் கையில விளக்குமாற வச்சுக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற யாரையாவது பிச்சு புடுவேன் பிச்சு அப்படின்னு ஆட்டி இருந்தாருன்னா இந்நேரம் வெளியில ஒரு குரூப் கிளம்பியிருப்பானுங்க. கேஸ்டிஸ்ட் பிஹேவியர், கிளாசிஸ்ட் பிஹேவியர், ஒரு சாதிய மேலாதிக்க சிந்தனையோடு இவன் செயல்படுறான் பாத்தீங்களா, பிச்சு புடுவேன் பிச்சுன்னு விளக்குமாற கையில வச்சுட்டு சொல்றான், இவன் சாதிய ஆணவ வெறி கொண்டு அலையிறான் அப்படின்னு திவாகரை பிராண்ட் பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா? ஆனா இந்த பிரஜன் அப்படிங்கிறதுனால எளிதில் எல்லாரும் கடந்து போறாங்க. சரி, வெளியில இருக்கிற ஆடியன்ஸ் கடந்து போய் தொலைறான், அது அவனோட பிரச்சனை. ஆனா ஹோஸ்டா இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி கேட்டிருக்கணுமா இல்லையா? எது தடுக்குது சேது உங்களை? நீங்களும் பிரஜனும் பாலிய நண்பர்கள் அப்படிங்கிறதா? விஜய் சே விஜய் சேதுபதி பிரஜன் உள்ள போறப்பவே, டே கேம்ல ஏதாவது ஒண்ணு நடந்தா நான் கேட்பேன்டா, நீ என்ன தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாரு. ஆனா பிரஜன் விஜய் சேதுபதி அவருடைய நண்பர் அப்படிங்கிறத ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு சுச்சுவேஷன்ல சொல்றாரு, நான் நினைச்சேன்னா கன்ஃபெஷன் ரூம்குள்ள போய் இந்த கண்டென்ட்டே வராத அளவுக்கு எடிட்டிங்ல கட் பண்ண சொல்லிடுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ பிரஜனுக்கு மட்டும் என்னைய எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜ்? அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாரையுமே சரியாக சம தட்டுல வச்சுதானே பார்க்கணும். பிரஜனுக்கு மட்டும் என்ன எலைட் பெரிய புடுங்கின்னு நினைப்பான் அவனுக்கு. அவன் என்ன வேணாலும் பேசுவான், அதை நீங்க வீக்கெண்ட்ல கேள்வியும் கேட்க மாட்டீங்க. உப்பு சப்புக்கு இவனுங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிராங்க் ஒண்ணு பண்ணானுங்க. அந்த பிராங்க்ல எல்லை மீறி கமருதீன் பொலையர்னு ஒரு அற விட்டுருவான் பிரவீன் ராஜுக்கு. நீங்க எல்லை மீறி பிராங்க் பண்ணிட்டீங்க, அடிக்கிற அளவுக்கு போயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி கமருதீனை ரோஸ் பண்ண தெரியுது இல்ல, பிரவீன் ராஜை வந்து கண்டிக்க தெரியுது இல்ல, பிரஜனை நீங்க கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அந்த பிராங்க் பண்ண விஷயமும் தப்பு தான், கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு போயிருக்க கூடாது. விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் காரி துப்பிட்டான். ஏண்டா ஒருத்தன் வாழ்க்கையே போச்சுன்னு நான்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். சாண்ட்ரா சொல்றாங்க, இதுல ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டது நான் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு பிராங்க் நடந்திருக்கு, அதுவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல பேரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கு. ஆனா இந்த பிரஜன் அப்படின்றவரு தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை தான் விஜய் சேதுபதி ஹோஸ்ட் தன்னுடைய நண்பர் அப்படிங்கிறத கையில வச்சுக்கிட்டு பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கும் பிக் பாஸ்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கும் எதிராக ஒரு கேவலமான கேம் ஆடிட்டு இருக்கிறத விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? விஜய் சேதுபதியும் பிரஜனும் இப்படி முத்தம்லாம் கொடுத்துக்கிறாங்களாம் ஒருத்தனுக்கு ஒருத்தன் மாத்தி மாத்தி. என்னடா பண்றீங்க ரைட்ரா? என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ல இப்படி பாட்டு பாடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இதெல்லாம் பாக்குறப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு என்ன தோணும்? பிரஜனை நம்ம பகச்சிக்க கூடாது, பிரஜன் ஹோஸ்டுக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு, அப்ப அவங்கிட்ட நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு யாரா இருந்தாலும் கேம்ல பின்வாங்குவாங்களா இல்லையா? நீங்களே சொல்லுங்க நியாயத்தை. பிரஜன் பண்ண தவறுகளை சுட்டி காட்டி, டே நீ நண்பேங்கிறது வேற, ஆனா இந்தந்த விஷயம்லாம் நீ பண்ணியிருக்கிற, குறிப்பா ஒரு பெண்ணை விஷம் வச்சு கொன்னுடுவேன் அப்படின்லாம் பேசி வச்சிருக்கிற, ஒரு நேஷனல் மீடியால பேசுறது ரொம்ப தப்புடா நண்பா, இதை மாத்திக்க அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்கணுமா இல்லையா? விஜய் சேதுபதி அவர்களே, நீங்க ஹோஸ்டா மட்டும் ஃபெயில் ஆகல, ஒரு நண்பராகவும் ஃபெயில் ஆயிட்டீங்க. பிரஜனு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்கீங்க ஒரு பழைய சீரியல்ல. ஆனா நீங்க மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியா எங்கேயோ இருக்கிறீங்க. பிரஜன் இருந்த இடத்துல அப்படியே நிக்கிறாரு. அப்ப அவரை தூக்கி விட வேண்டியது உங்களுடைய கடமை.
அவன்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டினாதான் தான் பண்ணக்கூடிய தவறுகள்ல இருந்து திருத்திக்கிட்டு அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு பிரஜன் ஏதாவது ஒண்ண பண்ணுவான். ஆனா அவன் பண்ற எதையுமே கண்டுக்காம நம்ம ஃப்ரெண்டு நண்பன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க கடந்து போனீங்கன்னா ஒட்டுமொத்த நெகட்டிவிட்டியும் ஒட்டு மொத்தமா மக்கள் பிரஜனை தான் காரி துப்புவான். அட் the same time உங்களையும் துப்புவான். ஏன்னா நீங்க பார்சியாலிட்டி பாக்குறீங்க, பயாஸ்டா இருக்கீங்க அப்படின்னு. அப்ப அடுத்து வரக்கூடிய வாரத்திலேயாவது பிரஜன் பண்ணக்கூடிய சேஷ்டைகளை சில்மிஷங்களை விஜய் சேதுபதி அவர்கள் எதிர்த்து கேட்கிறாராங்கிறத பார்ப்போம். ஆனா பிரஜனே நீ கொடுத்து வச்ச பயமில்லையா, பொண்டாட்டியோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் ரெண்டு பேருக்கும் கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் சம்பளம் நூறு நாள் விஜய் சேதுபதியுடைய நிழல்லையே வந்துருவீங்க. நூறு நாள் ஷோ முடிச்சதுக்கு அப்புறம் விஜய் சேதுபதியுடைய படத்துல உனக்கு வில்லனா நடிக்கிறதுக்கு அவர் வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படியே அருண் விஜய் எப்படி அன் என்னை அறிந்தால் அஜித் கூட நடிச்சு ஒரு கம்பேக் கொடுத்தாரோ அதே மாதிரி நீயும் கம்பேக் கொடுத்துட்டு உன் லைஃப் ரொம்ப அப்ல போயிடும். உன்னை பார்த்த பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாம் மூக்குல கையை வச்சுக்கிட்டு கப்போட அவன் அடுத்த சீசனுக்கு போயிடுவான். ஸோ இதெல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா பிரஜனை தயவு செஞ்சு வர்ற வாரம் எவிக் பண்ணி வெளியில அனுப்பிச்சிருங்க. அவர் இருக்கிற வரைக்கும் விஜய் சேதுபதிக்கும் கெட்ட பேரு. ஏன்னா இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் போய் சேதுகிட்ட சொல்லிடுவேன் சேதுகிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. மேக்கர்ஸுக்கும் கெட்ட பேரு. கன்ஃபெஷன் ரூம்குள்ள போய் இந்த கண்டென்ட் வரவிடாம நான் எடிட் பண்ணி கட் பண்ணி தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சாண்ட்ராவுடைய கேம் பிளேயும் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தனிப்பட்ட ரிலேஷன்ஷிப்பையும் பிக் பாஸ் கேமையும் பிரிச்சு பார்க்கக்கூடிய பக்குவம் இல்லை. சாண்ட்ராக்கும் திவாகருக்கும் பிரச்சனை, அது அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. எதுக்கு இவர் போய் மூக்க நுழைக்கிறாரு, எதுக்கு கை நீட்டி பேசாதாங்கிறாரு. ஸோ இதெல்லாத்துலயும் அவர் வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறாரு. அவர் வந்து இந்த பிக் பாஸுக்கான ஆள் இல்லை. அதனால அவர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது தான் எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு நான் வந்து சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த பிரஜனுடைய அட்டூழியங்கள் பற்றியும் இந்த ஒரு வாரமா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட அவர் எல்லை மீறி நடந்துக்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.